Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் சனி பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு, அதை தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சியை தவிர குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. ஆனால் நாம் பேசவிருப்பது சனி பெயர்ச்சி பலன்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழாம் வருடம் வரையில் கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? முதலில் இந்த வருடம் குரோ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை அமாவாசை அன்று சனி பகவானாகப்பட்டவர் கன்னிராசிக்கு ஆறாம் வீடாகிய கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மீனராசியில் இருக்கக்கூடிய சூரியன், புதன், ராகு, சுக்கிரன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரகங்களுடன் போய் இணைகிறார் மார்ச் பத் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி. அதை தவிர குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ரிஷபராசியில் இருக்கிறார். செவ்வாயாகப்பட்டவர் மிதுனராசியில் இருக்கிறார். ஆனால் சனி பெயர்ச்சி முடிந்த நான்காவது நாள் கடகராசியில் வந்து செவ்வாய் நீச்சமடைகிறார். இதுதான் கிரக நிலைகள். சனி பெயர்ச்சி தின தினத்தில் நடக்கவிருக்கின்ற கிரக நிலைகள். சரி, எவ்வாறு இருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கும்? ஜென்மத்தில் கேது இருந்து கொண்டிருக்கிறார். அதாவது கன்னிராசிக்காரர்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் ராசி கன்னிராசி. நான் எப்பொழுதும் சொல்லிக் கொ சொல்லிக் கொள்வது என்னவென்றால், கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கன்னிராசியில் பிறந்தவர்கள் என்றுமே கொடுத்து வைத்தவர்கள் தான், சந்தேகமே இல்லை. வாழ்க்கை துணைவர்கள், பிள்ளைகள் விஷயத்தில் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அந்த அடிப்படையில் பார்க்க போனால் கன்னிராசிக்கு ராசியாதிபதி என்று சொல்லக்கூடியவன் மிக முக்கியம். பத்தாம் அதிபதி ஜீவனஸ்தானாதிபதி மிக முக்கியம். இரண்டுக்கும் அதிபதியான புதன் நீச்சம் பெற்று இருக்கிறார் மீனராசியில். நீச்சம் பெற்று சனி பகவானுடன் இணைகிறார். எவ்வாறு இருக்கும்? அதாவது எந்த ராசிக்காரராக இருந்தாலும் இந்த உலகத்தில் அவர்கள் வாழக்கூடிய இடத்தில் இந்த பூமியில் அவர்கள் எதிர்பார்ப்பது மிக மிக சின்ன சின்ன விஷயங்கள் தான். பெரிதளவில் மனிதர்களுக்கு தொண்ணூறு வீத சதவீத மக்களுக்கு பெரிதளவில் எதிர்பார்ப்புகள் இல்லை. அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு பத்து விஷயங்கள் இருக்கலாம் வாழ்க்கையில், பெரிதளவாக ஏதும் இல்லை. அதிலும் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரையில் they are very professional persons. அதாவது அவர்கள் எதையுமே முன்கூட்டியே யூகித்து அதற்கு தகுந்தால் போல் வாழ்க்கையை சரியாக திட்டம் வகுத்து செயல்படக்கூடியவர்கள். ஏனென்றால் ராசியாதிபதி புதன் தந்திரசாலி, பத்தாம் அதிபதி புதன். எனவே இவர்களை பொறுத்தவரையில் தந்திரமாகவும் எளிதாகவும் மிகவும் லாபகமாகவும் மிகவும் சுலபமாகவும் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை ஈட்டி விடுவார்கள். வாழ்க்கையை வெகு எளிதாக நகர்த்தி விடுவார்கள். சிரமங்கள் இருக்கும், ஆனால் அந்த சிரமங்கள் தன்னை பாதிக்காதவாறு பாதுகாத்து கொள்வார்கள். இப்பேற்பட்ட அமைப்பை பெற்றவர்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி தினக்கும் நடக்கும் தினத்தன்று ஆறு கிரகங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கின்றன. ராசியாதிபதி நீச்சமாகிறார். ஏழில் கிரக சனி பகவான் வரும்போது என்ன, அர்த்தாஷ்ட சனி. ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். பொதுவாகவே எந்த ஒரு ஜாதகத்திலும் ஏழாம் வீட்டில் சனி பகவான் இருந்தாலே அதை கொஞ்சம் தீவிரமாக ஆராய்ச்சி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் ஜோதிடர்களாகிய நாங்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கன்னிராசிக்காரர்களுக்கு களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். விரையாதிபதி சூரியனுடன் இணைகிறார் சனி பெயர்ச்சி தின நடக்கும் தினத்தன்று. ராசியாதிபதி புதன் நீச்சமடைகிறார். ஒரே ஒரு நல்ல விஷயம், ரெண்டு ஒன்பது கூடியவன் உச்சமடைகிறார் அங்கே. சுக்கிரனை தவிர ஏனைய கிரகங்கள் அங்கு இருப்பது அவ்வளவு சுகமில்லை கன்னிராசிக்காரர்களுக்கு. சரி, என்ன பெரிதாக நடந்துவிடப் போகிறது என்று பார்த்தால், முதலில் தன்னை பற்றி சொல்லியாக வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு எவ்வாறு இருக்கும்? தன்னுடைய உடல் நலம், மனநலம், பொருளாதார வளம், தொழில், தன்னை பற்றி எவ்வாறு இருக்கும்?
ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கோடிட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய புத்தகத்தில். இந்த சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும் இந்த இரண்டரை வருடங்களும் கன்னிராசிக்காரர்களுக்கு திடீர் திடீரென்று மாற்றங்கள் ஏற்படும். இதை சந்தித்தே ஆக வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய பணக்காரராக இருக்கலாம், ஒரு சாதாரண மனிதனாக இருக்கலாம், அல்லது ஒரு மிடில் கிளாஸாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. எல்லோருக்கும் பலன்கள் என்பது ஒன்றுதான். திடீர் திடீரென்று மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு நல்ல மாற்றங்களாக இருக்கலாம், சிலருக்கு கேடு விளைவிக்கின்ற மாற்றங்களாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அது அவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தது. இரண்டாவது பொருளாதார விஷயம், தன குடும்ப வாக்குஸ்தானம், குடும்பம் தனபாக்கியம். இரண்டு ஒன்பது கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார் ஏழாம் வீட்டில், நல்லது. சுக்கிரன் நூறு சதவீதம் யோகக்காரகன் கன்னிராசிக்காரர்களுக்கு. அது அப்படி என்றால் என்ன அர்த்தம்? கன்னிராசிக்காரர்களுடைய துணைவர்களுக்கு பொருளாதார விஷயம் மேம்படும், இவர்களுக்கு இல்லை. கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்க்கை துணைவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும், பொருளாதார வசதி ஓங்கும், அவர்களுக்கு நன்றாக இருக்கிறது. அவர்களுக்கு நன்றாக இருந்தால் இவர்களுக்கும் நன்றாக தான் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம், முன்னேற்றம் இருக்கும், பொருள் வளம் இருக்கும், வருமானம் இருக்கும், வசதிகள் கூடும். ஆனால் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இது இரண்டாவது விஷயம். கணவன் மனைவி இருவர் இருவருடைய உறவில் விரிசல்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் கன்னிராசிக்காரர்கள். இது மிக முக்கியம். மூன்றாவதாக செயலாற்றும் திறன் அல்லது ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுற விஷயம், அதாவது அது தொழிலாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், தன்னை ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணிக்கிறவங்களாக இருக்கலாம், படித்து கொண்டிருக்கலாம், வேலைக்கு சென்று கொண்டிருக்கலாம், வேலை தேடி கொண்டிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தன்னை எவ்வாறு இந்த இரண்டரை வருடங்களுக்கு தன்னை நிலைநிறுத்தி கொள்ளப் போகிறார்கள் என்று சொல்வது மூன்றாவது விஷயம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மூன்று எட்டு கூடிய செவ்வாய் நீச்சமடைகிறார் பதினோராம் வீட்டில். கொஞ்சம் கடுமையாகத்தான் இருக்கும். சோதனைகளை எதிர்கொள்வது கொஞ்சம் சற்று கடினமாக இருக்கும். எந்த வகையில் எடுத்துக்கொண்டோமானால் உடல்நிலை காரணமாக இருக்கலாம், மனநிலை காரணமாக இருக்கலாம், குடும்ப உறவுகள் காரணமாக இருக்கலாம், அண்ணன் தம்பி அக்கா தங்கை அம்மா அப்பா உறவுகள், எந்த வகையிலும் ஏதாவது சோதனைகள் மேம்படலாம்.
இது மூன்றாவது விஷயம். நான்காவது, சொத்து சுக சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்தீர்களானால் குரு பகவானாகப்பட்டவர் சனிப்பெயர்ச்சி முடிந்து அடுத்த மாதமே ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பத்தாம் வீட்டுக்கு சென்று விடுகிறார். தொழில் ஸ்தானத்துக்கு, பத்தாம் வீடு தொழில் ஸ்தானம், அங்கு போய் அமர்ந்து விடுகிறார். நாலாம் வீட்டுக்கு பார்வை. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், பத்தில் குரு அமர்ந்தால் தனித்த குருவாக இருக்கக்கூடாது. குரு அமர்ந்தால் தனம், சம்பத்து இவையெல்லாம் இவர்களுக்கு வந்து சேரும். ஆனால் சற்று கொண் கடினமாக இருக்கும். சொத்து சுகங்கள் வந்து சேரும், வீடு வாசல் அமையும். ஏனெனில் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஏழாம் பார்வையாக கன்னிராசிக்காரர்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கிறார். சொத்து சுகங்கள் சேரும், வீடு வாகனங்கள் வாங்கலாம், மனை வாங்கலாம், இவையெல்லாம் நடைபெறும். ஐந்தாவதாக, பிள்ளைகளுக்கு, பெற்ற பிள்ளைகளுக்கு கல்வி வளம் எவ்வாறு இருக்கும், திருமண விஷயம் எவ்வாறு இருக்கும், அல்லது மேற்படிப்பு படிக்க வெளிநாடு அனுப்புவது, வேலைக்கு முயற்சி செய்வது, இது போன்ற விஷயங்கள் கன்னிராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமானால் அது நிச்சயமாக நன்றாகவே இருக்கிறது. பிள்ளைகளுக்காக தாங்கள் எந்த முயற்சி செய்தாலும் நடந்துவிடும், முடிந்துவிடும். திருமணம், கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, வெளிநாடு வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் நடந்துவிடும். ஆறாவதாக எதிர்ப்புகள், எதிர்ப்புகள், கடன்கள், ரோகங்கள், வியாதிகள் இவையெல்லாம் எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோமானால், ஆறு குடையவன் சனி பகவான் ஏழாம் வீட்டுக்கு செல்கிறார். அங்குதான் பிரச்சனை. முதன்மையாக தன்னுடைய உடல்நலத்தை பார்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் தங்களுடைய வாழ்க்கை துணைவரது உடல்நலத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். இரு இரண்டுமே முக்கியம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரை இரண்டுமே முக்கியம். ஏழாம் இடம் களத்திரஸ்தானம் என்று சொன்னேன். வாழ்க்கை துணையது நலம் முக்கியம் என்று சொன்னேன். இவர்களுடைய நலமும் முக்கியம் என்று சொல்லியிருக்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள் கன்னிராசிக்காரர்கள். எட்டாவதாக ஆயுள் பலம், திடீர் தனப்பிராப்தி, திடீர் தனயோகம், விபத்து, ஒரு கண்டம் என்றெல்லாம் கூட சொல்லலாம். எட்டுக்குடையவன் செவ்வாய் சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்திற்கு அடுத்த நான்கு நாட்கள் கழித்து கடகராசியில் நீச்சம் பெறுகிறார். மூன்று எட்டுக்குடையவன் செவ்வாய் நீச்சம் பெறுகிறார்.
அனைத்து விஷயத்திலுமே எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும், இதில் மாற்றமில்லை. பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் ரிஷபராசியாக வருகிறது. சுக்கிரன் அதற்கு அதிபதியாக வருகிறார், பாக்கியாதிபதியாக வருகிறார். ஒன்பதாம் இடத்து அதிபதி சுக்கிரன் நன்றாகவே இருக்கிறது. மூதாதையர்களோட சொத்து, தந்தை வழி சொத்துக்கள், தந்தை வழி வரக்கூடிய நகைகள், ஆபரணங்கள், சொத்து சுகங்கள், இடம், பணம், பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் இவர்களுக்கு வந்து சேரும். அவர் அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து நேர காலங்கள் முன்னது முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளோதான். பத்தாம் பத்தாவது விஷயம், இறுதியான விஷயம், தொழில் ஸ்தானத்தை பற்றி. இவர்கள் புது தொழிலுக்கு முயற்சி செய்யலாமா? கூடாது. இவர்கள் என்ன தொழில் செய்து கொண்டிருக்கிறார்களோ அதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அந்த செய்யக்கூடிய தொழிலுக்கு கூட ஆபத்து வரலாம். பார்ட்னர்ஷிப் தொழில் இருக்கிற இருக்கக்கூடியவர்கள் பார்ட்னர்ஷிப்பில் விரிசல்கள் ஏற்படலாம், பிரிந்து விடலாம். தான் செய்து கொண்டிருக்கின்ற தொழிலில் தொந்தரவுகள் வரலாம், அதை சமாளிக்கவே நேரம் சரியாக இருக்கும். இத்தனை நாட்கள் ஒரு தோராயமாக சொல்ல வேண்டும் என்றால் நூறு ரூபாய் வருகிறது என்றால் தற்போது சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு ஐம்பது ரூபாய் வரும், வருமானம் வரும். ஒரு ஐம்பது சதவீத வருமானம் குறைவதற்கு கூட வாய்ப்பு உள்ளது. சரி, இறுதியாக பதினோராவது விஷயமாக நான் சொல்வது என்னவென்றால், சொந்தமாக வெளிநாடு செல்ல வேண்டும் அல்லது வெளியூர் செல்ல வேண்டும், வேலைக்காக, சம்பாத்தியத்திற்காக, தன்னுடைய உழைப்பிற்காக ஒரு ஏதோ ஒரு தொழிலில் இறங்க வேண்டும், வெளியூர் செல்ல வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் நிச்சயமாக நன்றாகவே இருக்கிறது. அதற்குண்டான முயற்சியை செய்யலாம். தன்னுடைய வேலைக்காக வெளிநாடு செல்லுதல், குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய கட்டாயம், வருமானத்திற்காகவும் தொழிலுக்காகவும் சில பேர் பிரிந்து வெளிநாடு செல்வார்கள். சில பேர் புது தொழில் ஆரம்பிக்கலாம் என்று முயற்சி செய்வார்கள். தப்பே இல்லை. தொழில் இல்லாமல் இருப்பதை விட தொழில் ஆரம்பிப்பது நல்லது. கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். தொழில், வியாபாரம், பொருளாதாரம் அனைத்தும் கண்டிப்பாக மேம்படும், முன்னேற்றத்திற்கு வரும், சந்தேகமில்லை. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மாற்றத்தை கண்டிப்பாக இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது பொருளாதார மாற்றமாக இருக்கலாம், வாழ்க்கையினுடைய நிலை மாற்றமாக இருக்கலாம், தொழில் மாற்றமாக இருக்கலாம், இடம் மாற்றமாக இருக்கலாம். எந்த மாற்றங்கள் வந்தாலும் ஏற்றுக்கொண்டார்களானால் நிச்சயமாக இவர்கள் உயர்வது உறுதி. இருந்தாலும் அனைவரது மன மனதையும் அவர்களுடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுவதற்காக என்னதான் சிரமங்கள் இருந்தாலும் நல்லதே நடந்தாலும் கூட ஏதாவது பிரச்சனை வந்துட்டால் என்ன பண்ணுறது, ஏதாவது சோதனைகள் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். என்ன சார் பண்ணலாம், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்டீர்களானால், முதன்மையாக நான் சொல்வது பெரிய க கடினமான பரிகாரம் கிடையாது. பதினைந்து நாட்களுக்கு வருகின்ற ஏகாதசி திதி அன்று, பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வருகின்ற ஏகாதசி திதி, மாதத்திற்கு ரெண்டு திதி, ரெண்டு நாள் ஏகாதசி திதி அன்று, அன்று முழுவதும் ஏகாதசி இருக்க வேண்டும். பஞ்சாங்கத்தை பார்த்து கொள்ளுங்கள். ஏகாதசி விரதம் இருந்து, ஏகாதசி விரதம்னா என்ற என்ன, இரண்டு வேளை தான் சாப்பிட வேண்டும். சுத்தமான அன்னம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. காலையில் ஏதாவது உப்புமா, ரவா உப்புமா, கோதுமை உப்புமா இப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவில் சப்பாத்தி அது மாதிரி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். காலை இரவு இரண்டு வேளை எடுத்துக்கொண்டு மாலை ஆறு மணிக்கு மேல் தங்கள் வீட்டருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலாக இருக்கலாம், லட்சுமி நரசிம்மர் கோயிலாக இருக்கலாம், அல்லது பெருமாள் கோயிலாக இருக்கலாம். இது போன்ற கோயிலுக்கு சென்று பெருமாளை தரிசித்து துளசி தீர்த்தம் பருகி துளசி வாங்கி அருந்தி வந்தீர்களானால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மேம்படும், சோதனைகள் விலகும், தடைகள் விலகும், பிரச்சனைகள் விலகும், நல்லதே நடக்கும். இறுதியாக சொல்லிக்கொள்கிறேன், ஒரே வரியில் சொல்ல வேண்டுமானால் இந்த சனிப்பெயர்ச்சியானது, அர்த்தாஷ்ட சனியானது ஏழாம் வீட்டிற்கு வருகின்ற சனி பகவானுடைய பலனானது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை மாற்றங்கள் அனைத்துமே திடீர் திடீரென்று ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்தாற்போல் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள், மாற்றத்தை எதிர்நோக்குங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கன்னிராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.